அடுத்த கவிஞராக வருகிறார் Valli அம்மையார். திருமுல்லை வாயிலைச் சேர்ந்த கவிஞர். குறிஞ்சி நிலத்து Valli முல்லை வாயிலிருந்து வருகிறார். பாருங்கள் அம்மா, ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். சிறந்த கவிஞர். பாருங்கள்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தும் உலக சாதனை தொடர் சிறப்பு கவியரங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்டன் தமிழன் ஐயா அவர்களுக்கும், தலைமையாக வந்துள்ள இலக்கிய செம்மல் அயலக தூதுவர் திரு வெங்கட் நடராஜன் ஐயா அவர்களுக்கும், முன்னிலை வகிக்கும் டாக்டர் ஸ்ரீபிரியா சேஷாத்ரி அம்மா அவர்களுக்கும், வரவேற்புரை அளித்த பவானி தனஞ்சயன் அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்துள்ள ஏனைய கவிஞர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அயல் நாடுகளிலிருந்து பல துறைகளில் இருந்து அனைவரையும் இணைந்து இவ்விடம் கவிப்பாட அழைத்து வந்த தமிழ்தாயை வணங்கி என் கவிதையை துவங்குகிறேன். இவ்விடம் கூற வந்துள்ள கவிதையின் தலைப்பு வா தமிழா வா. தீந்தமிழை நீண்ட தரணியெங்கும் பரப்பிட்ட, தீந்தமிழை நீண்ட தரணியெங்கும் பரப்பிட்ட, செந்தமிழை சென்ற நாடெங்கும் விதைத்திட்ட, செந்தமிழை சென்ற நாடெங்கும் விதைத்திட்ட, பைந்தமிழில் பாட்டிசைத்த பாவலரை போற்றிட்ட, பைந்தமிழில் பாட்டிசைத்த பாவலரை போற்றிட்ட, முத்தமிழை காற்றாக நாளெல்லாம் சுவாசித்திட்ட, தமிழ் தாயவள் ஈன்றெடுத்த தமிழ் மகனே தமிழ் மகளே வரவேற்கிறோம் வா தமிழா வா. அலைகள் கடலில் ஓய்வதே இல்லை என்றும் தேன் தமிழின் இனிமையோ குறைவதே இல்லை இன்றும். அலைகள் கடலில் ஓய்வதே இல்லை என்றும் தேன் தமிழின் இனிமையோ குறைவதே இல்லை இன்றும். ஒளிரும் விண்மீன்களோ எண்ணில் அடங்கா என்றும், ஒளிரும் விண்மீன்களோ எண்ணில் அடங்கா என்றும், சங்கத்தமிழின் சுவையோ சொல்லில் அடங்கா இன்றும்.
அத்துணையும் அனைத்து தேசமது அறிந்திடவே, அத்துணையும் அனைத்து தேசமது அறிந்திடவே, அலைக்கடல் தாண்டி வா தமிழா வா, அலைக்கடல் தாண்டி வா தமிழா வா. பார்ப்போட்டும் பழம் பண்பாட்டின் சிகரமாய், பண்டைய நாகரிகங்களின் என்றும் முன்னோடியாய், பார்ப்போற்றும் பழம் பண்பாட்டின் சிகரமாய், பண்டைய நாகரிகங்களில் என்றும் முன்னோடியாய், காலங்களால் அழியாத கலைகளிலே தனித்துவமாய், பண்ணிசைத்த பாவலரின் படைப்புகளின் பொக்கிஷமாய், பண்டைய நாகரிகங்களில் என்றும் முன்னோடியாய், காலங்களில் அழியாத கலைகளிலே தனித்துவமாய் இருக்கின்ற பழந்தமிழின் இசைப்பாடி ஓடோடி எழுந்து வா வா தமிழா வா. மண்ணில் வாழும் மனிதரெல்லாம் கூடி மனங்குளிர இசைப்பாடி களித்திடவே செந்தமிழை, மண்ணில் வாழும் மனிதரெல்லாம் கூடி மனங்குளிர இசைப்பாடி களித்திடவே செந்தமிழை, சிந்தையிலே கல்வெட்டாய் சிதையாமல் இருந்திடவே, சிந்தையிலே கல்வெட்டாய் சிதையாமல் இருந்திடவே, செந்தமிழை போதிக்கும் சிறப்பான ஆசானாய், செந்தமிழை போதிக்கும் சிறப்பான ஆசானாய், கற்பிக்க மனங்கூடி கவிப்பாடி எழுந்தோடி இன்றே வா தமிழா வா. கற்பிக்க மனங்கூடி கவிப்பாடி எழுந்தோடி இன்றே வா தமிழா வா. வாய்ப்புக்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. தமிழனை வந்து சும்மா வான்னு கூப்பிடல, இசை பாடிக்கிட்டு அந்த நமது பெருமை, நமது கலைகள், அது பாடிக்கிட்டே வா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப ஒரு அருமையா தமிழனை வந்து வரவேற்கிறாங்க. அதாவது ஒளிரும் விண்மீன்கள் எண்ணில் அடங்கா, அதுபோல் தமிழின் பெருமைகள் வந்து சொல்லில் அடங்கா அப்படின்னு வந்து சிறப்பா அந்த இடத்துல வந்து அதை அச்சடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம இவங்க பேசுறது வந்து ஒரு தெளிந்த நீரோடை போல ரொம்ப தெளிவா இருக்கிறது. அதாவது அந்த ஆசிரிய பணிக்கு மிக பொருத்தமானவர். உங்ககிட்ட படிக்கிற மாணவர்கள் வந்து வந்து சிறப்பா அவங்க ஒரு பெரிய தமிழர் கவிஞர்களாகவோ இல்லை அறிஞர்களாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க மாணவர்கள் உங்களை பத்தி என்ன சொல்றாங்க? இது வந்து வந்து நீங்க வந்து ஒரு நல்ல teacher மாதிரி தான் இப்ப பேசுனதை வச்சு நீங்க ஒரு பெஸ்ட் teacher மாதிரி தான் எனக்கு தெரியுது.
ஐயா, என்னுடைய பள்ளியில் வந்து மாணவர், நான் 2ஆம் வகுப்பிற்கு தான் பாடம் எடுக்கிறேன். என்னுடைய மாணவர்களை 5ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்களிலிருந்து நிறைய பகுதிகளை எடுத்து அவர்களை மனப்பாடம் செய்ய வைத்து இது போன்ற நிறைய தொலைக்காட்சிகளுக்கு அனுப்பியிருக்கிறேன். சான்றிதழ்கள் பெற்று பாராட்டும் பெற்றிருக்கிறார்கள். பெற்றோர்களுடைய மிக சிறந்த வாழ்த்தையும் பெற்றிருக்கிறேன். இறைவன் அருளால் அனைத்தும் சிறப்பாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது ஐயா. நன்றி ஐயா.
எந்த பள்ளி, எந்த ஊர் நீங்க சொன்னீங்க?
ஆவடி நகராட்சி தொடக்கப்பள்ளி KOVILPATHAGAI ஐயா.
ஓகே. மிக்க மகிழ்ச்சி. நீங்க இது இது இதுபோல் தான் இது போல் ஆசிரியர்கள் தான் எதிர்காலத்தில் தமிழ் அறிஞர்கள், ஏன் அப்துல் கலாம் வரை உருவாக்க காரணமாக இருப்பவர்கள். மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் உங்கள் முயற்சி தொடர. இது போன்ற ஆசிரியர்களை வந்து நாம் அடையாளம் கண்டு பெருமைப்படுத்த வேண்டும். அந்த விதத்தில் சங்கத்தமிழ் சார்பாக உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். உங்கள் பணி தொடர வேண்டும்.
உங்களை போன்ற சான்றோர்களுடைய வாழ்த்து என்றும் எனக்கு இருக்க வேண்டும், இறைவனுடைய வாழ்த்தோடு இணைந்து. நன்றி ஐயா. நன்றி.
சிறப்பு ஐயா, சிறப்பு. அருமையான கவிதை கொடுத்தார்கள். அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறோம்.